சொர்க்கத்துல நபி அவர்களுடைய மனைவி சொல்றாங்க ஆயிஷா எல்லாம் வாண்டா அவங்க ஏ பெண்களே நீங்க கணவர்மார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைய சரியான அமைப்புல விளங்கினா அந்த கணவன்ட கால்ல பட்ட தூசி இருக்குதே இதோட நீங்க உடன முகத்தால உன்னோட கண்ணத்தால தொடப்பீங்க என்பது ஆசை தொடவால தொடப்பீங்க ஃபு ஊதுவீங்க இல்ல இல்ல உங்களோட கண்ணத்தால கால்ல பட்ட தூசிய நீங்க தொடங்கு அவ்வளோ கடமைகள் அந்த கணவனை நீங்க மதியங்க என்பதாக தான் கொரான் எங்களுக்கு படித்திருந்தது ോട്ടാ എന്താണ് പ്ലൈകളെ മൂന്നാമത്